ஹலோ மக்களே, தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்க நிலைமையில Vijay கூட்டணிக்கு வரல அப்படின்னா அதிமுகவோட கதை முடிஞ்சிடும் அப்படின்ட்டும் Vijay க்கு முதல்வர் பதவியை விட்டு கொடுக்கறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு இபிஎஸ்க்கு மூத்த தலைவர்கள் அறிவுரை சொல்லியிருக்காங்க. அதிமுக தவெக கூட்டணி ஏற்படுமா இல்லையான்னு சொல்லிட்டு நாம இப்ப பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவதற்காகவோ அல்லது திமுகவுக்கு எதிரான வலுவான கூட்டணியை அமைச்சு தீவிரமா தயாராகி வர நிலைமையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை ஒரு பெரிய நெருக்கடியில சிக்கிட்டு இருக்காங்க. Vijay கூட்டணியில சேரல அப்படின்னா அதிமுகவோட அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியோட மூத்த தலைவர்கள் சிலர் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு அறிவுரைகளை வழங்கியிருக்காங்க. சமீபத்துல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி தனித்து போட்டியிட்ட அதிமுக ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கல, மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சாங்க. இந்த தோல்விக்கு அப்புறமா 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எதிர்த்து வெற்றி பெறுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு தலைவர்கள் யோசிச்சுட்டு இருக்காங்க. தவெக தனியா போட்டியிட்டாலோ அல்லது காங்கிரஸ் கட்சியோட இணைந்து போட்டி போட்டாலோ Vijay யோட மாபெரும் மக்கள் ஆதரவும் குறிப்பா இளைஞர்களோட வாக்குகள் திமுக மற்றும் அதிமுக போன்ற ரெண்டு திராவிட கட்சிகளோட வாக்குகளை பிரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்காங்க. இதனோட காரணமா அதிமுக 3வது இடத்துக்கு போயிடுமோ அப்படின்ற கவலை ஏற்பட்டிருக்கு. இதனால அதிமுக தொடர்ந்து தேர்தலில் தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட தலைமைக்கு கட்சிக்குள்ளேயே பலத்த எதிர்ப்பு கிளம்பும். இதனால அவரோட பதவிக்கு பின்னடைவு ஏற்படலாம்னு சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில அதிமுகவோட அரசியல் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துறதுக்கு ஒரே வழி Vijay யோட கூட்டணி அமைக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த தலைவர்கள் இபிஎஸ்க்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. Vijay யோட மாஸ் மற்றும் இளைஞர்கள் மத்தியில அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு அதிமுகவோட பாரம்பரிய வாக்கு வங்கியோட இணைஞ்சா மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும். இல்லைன்னா அதிமுகவோட கதை முடிஞ்சிரும். 2026 தேர்தலில் ஒருவேளை ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா Vijay க்கு முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுக்கறது தான் கட்சியோட எதிர்காலத்துக்கு நல்லது. Vijay யை எதிர்க்கிறத விட அவரை அரவணைச்சிட்டு போறது தான் புத்திசாலித்தனம்னு சொல்லிட்டு கட்சிக்குள்ள பேச்சு அடிபடுவதா தெரியுது. கொஞ்ச காலமா EdappadiPalaniswami Vijay மற்றும் தவெக குறித்து தன்னோட கட்சியினர்கிட்ட கடுமையான விமர்சனங்களை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இது Vijay கூட கூட்டணி வைக்கிற எண்ணத்தை அதிமுக வச்சிருக்கிறதா தெரியுது. Vijay தன்னோட கட்சியை சமூக நீதி, மதச்சார்பின்மை மற்றும் சமத்துவம் போன்ற கொள்கைகள் அடிப்படையில நிறுவியிருக்காரு. திமுக மற்றும் அதிமுக ஆகிய ரெண்டு திராவிட கட்சிகளும் மாற்று அரசியலை வழங்குறது தான் தவெகவோட நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதிமுக பாஜகவோட விலகி நிற்கக்கூடிய நிலையில பாஜகவோட பாசிச அரசியலை தான் எதிர்க்க போறதா Vijay ஏற்கனவே அறிவிச்சிருந்தாரு. பாஜகல இடம்பெறக்கூடிய எந்த கூட்டணியிலையும் தவெக சேராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உறுதியா இருக்காரு.
இருந்தாலும் அதிமுக தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிளவுகளை சரி செஞ்சு Vijay க்கு சமமான அரசியல் மரியாதையையும் முதல்வர் பதவிக்கான வாய்ப்பையும் கொடுத்தாங்கன்னா தவெகவோட கூட்டணி சாத்தியமா இருக்கும். இல்லை அப்படின்னா Vijay மட்டும் இல்லாம அதிமுகவோட நிலைமை 2வது இடத்துல இருந்து 3வது இடத்துக்கு செல்றத யாராலையும் தடுக்க முடியாது. இதனால EdappadiPalaniswami அவர்கள் தவெக கூட கூட்டணி வைக்க முற்படுவதா தகவல் வெளியாயிட்டு இருக்கு. நன்றி.